க. காணாமல் போய்விடும் அ. தி. மு. க. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியதாக நியூஸ் கார்டு ஒன்று சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. நேற்று முளைத்த காளான் த. வே. க. கட்சி. அ. தி. மு. க. ஆலமரம். அதனால் அ. தி. மு. க.வினருக்கு எந்த சேதாரமோ பாதிப்போ கிடையாது. அ. தி. மு. க. தனிச்சே ஆட்சி அமைக்கும். எங்களோடு சேர்ந்தால் அது அந்த கட்சிக்கு நல்லது. இல்லைன்னா த. வே. க. அடுத்த தேர்தலோடு காணாமல் போய்விடும். அ. தி. மு. க. ஜெயக்குமார் பதிலடி என்று அந்த நியூஸ் கார்டு வைரலாகிறது. சமூக ஊடகங்களில் பரவி வரும் இத்தகவலின் உண்மைத் தன்மை குறித்து அறிய நியூஸ் செக்கர் தமிழ் சார்பில் அதுகுறித்து ஆய்வு செய்ய முடிவு செய்தோம். த. வே. க. காணாமல் போய்விடும் என்று அ. தி. மு. க. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியதாக பரவி வரும் நியூஸ் கார்டு குறித்த உண்மையறிய அதைப்பற்றிய ஆய்வில் ஈடுபட்டோம். வைரலாகும் நியூஸ் கார்டு புதிய தலைமுறை பெயரில் வைரலாகிய நிலையில் அவர்களுடைய பக்கத்தில் ஜெயக்குமார் பெயரில் எந்த செய்தியும் இடம் பெற்றிருக்கவில்லை. தொடர்ந்து இதுகுறித்து அவர்களுடைய அதிகாரப்பூர்வ சமூக வலைதளப்பக்கத்திலேயே அந்த செய்தியை புதிய தலைமுறை வெளியிடவில்லை என்று விளக்கமளிக்கப்பட்டது. இதுகுறித்து புதிய தலைமுறை டிஜிட்டல் பிரிவு பொறுப்பாளர் இவானியை தொடர்பு கொண்டு கேட்ட போது வைரலாகும் நியூஸ் கார்டு போலியாக உருவாக்கப்பட்டது என்று விளக்கமளித்தார். த. வே. க. காணாமல் போய்விடும் என்று அ. தி. மு. க. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியதாக பரவி வரும் நியூஸ் கார்டு போலியானது என்பது நமக்கு கிடைத்த ஆதாரங்கள் வாயிலாக தெளிவாகியுள்ளது. ஆகவே வாசகர்கள் யாரும் இத்தகவலை நம்ப வேண்டாம் என்று நியூஸ் செக்கர் தமிழ் சார்பில் கேட்டுக் கொள்கிறோம்.